Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July 6. தேவனே எனது விருப்பம் என வாழ்பவர்களே மாறாத மகிழ்ச்சி கொண்டவர்கள். தாவீது தன்னுடைய சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என கூறினார். தாவீது ஓர் பேரரசன், எண்ணற்ற யுத்தங்களை வென்றவன். ஆகிலும் ஆண்டவரே, இவைகளில் நான் திருப்தி அடையவே இல்லை. உம்மிடத்தில் நான் விரும்பி கேட்பது ஒன்றே ஒன்றுதான். அந்த விருப்பம் இந்த முழு உலகத்திற்கும் நான் ராஜனாய் வரவேண்டும் என்றோ அல்லது நான் புகழ் ஏணி ஏற வேண்டும் என்றோ இல்லை. மாறாக என் ஜீவிய காலமெல்லாம் நான் உம்முடைய மகிமையின் அழகை தரிசித்திருக்க வேண்டும் என கெஞ்சி நின்றான். தாவீதின் இந்த ஒரே விருப்பமே நம் ஜீவியத்தின் விருப்பமாயும் இருக்கிறதா? ஆண்டவரை அதிகமாய் நேசித்த ஒரு ஏழை விதவையை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு சிறிய குடிசையில் தன் 5 பிள்ளைகளுடன் அந்த ஏழை விதவை வசித்து வந்தார். அந்த அம்மாளின் வீட்டிற்கு வந்த ஒருவர் மிகுந்த ஆச்சரியத்துடன், நீங்கள் நிறைந்த மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் எப்போதும் காணப்படுகிறீர்களே, அது எப்படி? உங்களுக்கோ அதிக பணமும் இல்லை, ஏராளமான உபத்திரவங்கள் தான் உண்டு, உங்கள் பிள்ளைகள் அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறார்கள், ஆகிலும் அவர்கள் எப்போதுமே சிரித்த முகமாய் இருக்கிறார்கள். இந்த இனிமையான உங்கள் வாழ்க்கையின் ரகசியம் என்ன என்று கேட்டார். இந்த கேள்விக்கு அந்த ஏழை விதவை, ஐயா, இயேசு கிறிஸ்துவே எனக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் அவரை தவிர எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை என்றே முக மலர்ச்சியுடன் பதில் கூறினார்கள். ஆண்டவர் இயேசுவே நமக்கும் எல்லாமுமாய் மாறிவிட்டால் நாமும் அந்த விதவையின் மகிழ்ச்சியில் பிரவேசித்து விடலாமே. அதற்கு பதிலாக ஒரு சிறு துன்பம் ஏற்பட்டவுடன் நாம் குறை சொல்லுவோம் என்றால் ஆண்டவர் நமக்கு எல்லாமுமாய் இன்னமும் மாறவில்லை என்பதே உண்மை ஆகும். இன்றிலிருந்தாவது ஆண்டவர் இயேசு நமக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் மாறுவாராக. அப்போது மாத்திரமே நாமும் சங்கீதக்காரனைப் போல, ஆண்டவர் இயேசுவே, இந்த பூமியில் எனக்கு உம்மையன்றி வேறு விருப்பம் ஏதுமில்லை என கூறிட முடியும். சங்கீதம் 73ஆம் அதிகாரம் 25வது வசனம். ஜெபிப்போமா? பரம தந்தையே, நீர் நிறைந்த உள்ளத்தில் துன்பம் சென்று ஆட்கொள்வது இல்லை. வருவது வரட்டும், ஆகிலும் உம் மகிழ்ச்சி அது பறித்திட இயலாது என வாழ்ந்திட கிருபை தாரும். ஆமேன்.